தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரான மு க Stalin அவர்கள் நேற்று ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதாவது இலக்கியத்திலையும் சினிமா துறையிலையும் அரசியலையும் முக்கியமான பங்களிப்பை செலுத்தியிருந்த kalaignar karunanidhi அவர்களுடைய புத்தகங்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு. அதுலேயும் முக்கியமா இவருடைய புத்தகங்களை யார் வேணாலும் எந்த கட்டணம் இல்லாமல் படிக்கலாம், யார் வேண்டுமானாலும் அச்சடிச்சுக்கலாம், யார் வேண்டுமானாலும் புதுப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த அறிவிப்பு தான் நேற்றிலிருந்து பேசு பொருளா இருக்குது. இதை ஒட்டி முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கிறாரு. அதாவது தமிழ் வளர்ச்சி துறையால தமிழ் சான்றோர்களோட நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டு அவரவர் எழுதிய நூல்களோட எண்ணிக்கை, சிறப்பு ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு அவருடைய வழிவந்தவர்களுக்கு நூலுரிமை தொகை வழங்கப்பட்டு வருது. இதுவரைக்கும் நூத்தி எழுபத்தி ஒன்பது தமிழறிஞர்களோட நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டு அவருடைய வழி வந்தவர்களுக்கு ரூபாய் பதினாலு புள்ளி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நூலுரிமை தொகை அரசால வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த வரிசையில தான் சமூக நீதிக்காக அரும்பாடுபட்ட தலைவரும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடியவரும், தமிழுக்கு செம்மொழி தகுதியினை பெற்று தந்தவரும், தனது எழுத்து மற்றும் பேச்சுகளின் மூலம் உலகெங்கும் வாழும் தமிழர் நெஞ்சங்களில் நீங்கா இடம் பிடித்தவருமான முன்னாள் முதலமைச்சர் karunanidhi அவர்களின் அனைத்து நூல்களும் தமிழ்நாடு அரசு சார்பில் நூலுரிமை தொகை ஏதுமின்றி நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் தன்னுடைய இருபத்தி மூணாவது வயசுல ராஜகுமாரி திரைப்படத்திற்கு முதன் முதலாக karunanidhi அவர்கள் வசனம் எழுதினாரு. அனார்கலி, உதயசூரியன், உன்னைத்தான் தம்பி, இளைஞர் குரல், ஒரே முத்தம், காகிதப்பூ, சாக்ரட்டி, சாம்ராட் அசோகன், சிலப்பதிகாரம், நாடக காப்பியம், சேரன் செங்குட்டுவன், திருவாளர் தேசியம் பிள்ளை, தூக்குமேடை, நச்சுக்கோப்பை, நான்மணி மாலை, நானே அறிவாளி, புனித ராஜ்யம், மணிமகுடம், மகான் பெற்ற மகன், மந்திரகுமாரி உள்ளிட்ட பல்வேறு நாடகங்கள் எழுதியிருக்கிறாரு. வெள்ளிக்கிழமை, சுருளிமலை, வான்கோழி, புதையல், ஒரே முத்தம், ஒரே மரம் பூத்தது, அரும்பு, பெரிய இடத்து பெண், சாரப்பள்ளம் சாமுண்டி, நடுத்தெரு நாராயணமணி ஆகிய நாவல்களையும், ரோமாபுரி பாண்டியன், பொன்னர் சங்கர், அன்னமார் வரலாறு, பாயும் புலி பண்டாரக வன்னியன், தென்பாண்டி சிங்கம், தாய் காவியம் ஆகிய வரலாற்று நாவல்களையும், சங்கிலி சாமியார், கிழவன் கனவு, பிள்ளையோ பிள்ளை, தப்பிவிட்டார்கள், தாய்மை, நாடும் நாடகமும், முடியாத தொடர்கதை, பதினாறு கதையினிலே நாளாயினி, பழக்கடை, தேனலைகள், ஒரு மரம் பூத்தது, மூக்காவின் சிறுகதைகள் உள்ளிட்ட சிறுகதை நூலையும் எழுதியிருக்கிறாரு. இதோட சேர்த்து கதையல்ல முத்தாரம் அப்படிங்கிற சிறையிலேயே எழுதின கவி வசனங்களுடைய தொகுப்பு, அண்ணா கவியரங்கம், கவியரங்கத்தில் கலைஞர், கலைஞரின் கவிதைகள், வாழ்வெனும் பாதையில், கலைஞரின் திரையிசை பாடல்கள், கலைஞரின் கவிதை மலை, காலப்பேழையும் கவிதை சாவியம் உள்ளிட்ட கவிதை தொகுப்புகளையும் அவருடைய கவித்திறமைகளை வெளிப்படுத்துகின்றன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் karunanidhiயின் குறளோவியம் மிகப்பெரிய புகழ்பெற்ற நூல் அப்படின்னு சொல்லி தேனலைகள், சங்கத்தமிழ், திருக்குறள், கலைஞர் உரை, தொல்காப்பிய பூங்கா உள்ளிட்ட தமிழறிஞர்கள் போற்றும் உரை நூல்களையும் அவர் படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தொண்டர்களுக்கு கலைஞர் அவர்கள் எழுதிய கடிதங்கள் தொகுக்கப்பட்டு ஐம்பத்தி நாலு தொகுதிகளாக வெளியிடப்பட்டிருக்கின்றன. நெஞ்சுக்கு நீதி என்னும் karunanidhiயின் வாழ்க்கை வரலாற்று நூல் ஆறு தொகுதிகளாக வெளிவந்திருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை கலைஞர் சட்டமன்றத்தில் ஆற்றிய உரைகள் பன்னெண்டு தொகுதியாக வெளிவந்திருக்குது. சோ தனி ஒரு மனிதரால அவருடைய வாழ்நாள் காலத்துல இத்தனை இலக்கிய படைப்புகளை வழங்க இயலுமா அப்படின்னு வியக்கிற அளவுக்கு இலக்கிய உலகத்துல மிகப்பெரிய சாதனைகளை கலைஞர் அவர்கள் படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எண்பது ஆண்டு காலம் பொது வாழ்வு, அஞ்சு முறை முதலமைச்சராக மக்கள் பணி மட்டுமில்லாம எழுபத்தைந்து படங்களுக்கு கதை திரைக்கதை வசனங்களையும் பதினஞ்சு நாவல்களையும் இருபது நாடகங்களையும் பதினஞ்சு சிறுகதைகளையும் இருநூத்தி பத்து கவிதைகளும் படைச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா பராசக்தி அப்படிங்கிற படமும் அதுல இருக்கிற சீரிய வசனங்களும் இன்றளவுக்கும் போற்றக்கூடிய படைப்பா அமைஞ்சிருக்குது. ஸோ இதோட சேர்த்து தாம் பணியாற்றிய இதழ்கள்ல எண்ணற்ற தலையங்களை அவர் தீட்டி இருக்கிறாரு. மேலும் அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற காலங்கள்ல நூத்தி எட்டு தமிழறிஞர்களோட புத்தகங்களை நாட்டுடைமை செய்து அவருடைய வழிவந்தவர்களுக்கு நூலுரிமை தொகையாக ஏழு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் தமிழ்நாடு அரசு சார்பில் வழங்க ஆணை பிறப்பிச்சிருக்கிறாரு. இத்தகைய ஒப்பில்லாத கலைஞர் அவர்களுடைய அனைத்து நூல்களும் இப்போ நாட்டுடைமையாக்கம் செய்யப்பட்டிருக்கிறதால தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாம உலகெங்கும் வாழும் தமிழர்கள் கலைஞர் அவர்களை செழுமையான நூல்களை ஊன்றி படிக்க அரிய ஒரு வாய்ப்பா அமையும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. சோ மேற்குறிப்பிட்ட பட்டியலை பார்க்கும்போது இலக்கிய துறையிலும் சரி சினிமா துறையிலும் சரி அவர் படைத்த விஷயங்கள் அப்படிங்கிறது எப்பவுமே போற்றுதலுக்குரியதாக இருக்குது. அவர் படைத்த படைப்புகள் அப்படிங்கிறது அவர் எந்த அளவுக்கு செயல்பட்டிருக்காரு அப்படிங்கிறத காட்டுது. அவர் ஒரு இலக்கியவாதியாகவும் வசனகர்த்தாவாகவும் பத்திரிகையாளராகவும் அரசியல்வாதியாகவும் ஆற்றிய பணிகள் எல்லாமே ஒரு ஒப்பற்ற கலைஞனோட பெருமையை காட்டுது அப்படின்னு சொல்லலாம். ஆக அவருக்கு புகழ் சேர்க்கும் வகையில தான் அவருடைய எழுத்துக்கள் எல்லாமே இப்போ நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. மேலும் இதெல்லாம் கட்டணம் எல்லாமே செய்யலாம் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இதை பத்தி தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் ஔவையரல் அவர்கள் சொல்லும் போது கலைஞர் அவர்களுடைய படைப்புகள் எல்லாம் நூத்தி எழுபத்தி எட்டு புத்தகங்களாக வெளிவந்திருக்குது. இந்த நூத்தி எழுபத்தி எட்டு புத்தகங்களோட பக்கங்களின் எண்ணிக்கையை பத்தி பார்க்கும்போது ஏழு லட்சம் பக்கங்களுக்கு மேல இருக்குது. இந்த ஏழு லட்சம் பக்கங்களையும் எந்தவித கட்டணமும் இல்லாம யார் வேணாலும் படிக்கலாம், யார் வேணாலும் பதிப்பிச்சுக்கலாம், யார் வேணாலும் அச்சடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பாரதியாரோட பாடல்கள் உரிமையை வைத்திருந்த ஏ வி மெய்யப்பனார் நூலுரிமை தொகை பெறாமலேயே நாட்டுடைமைக்கு வழிகாட்டினாரு. தற்போது கலைஞர் அவருடைய புத்தகங்கள் நூலுரிமை தொகை இல்லாம நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் கலைஞர் அவர்களுடைய நூல்களை நாட்டுடைமையாக்குவதற்காக அவருடைய படைப்புகளுக்கு முழு உரிமையுடையவரான அவருடைய மனைவி ராஜாத்தி அம்மாள் இதுக்கெல்லாம் ஒப்புதல் வழங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக கலைஞர் அவருடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு இப்பதான் முடிஞ்சிருக்கிற நிலையில இப்போ அவருடைய பேர்ல நூறு ரூபாய் நாணயம் வெளியிட்டதாகட்டும், இப்போ அவருடைய புத்தகங்களும் அவருடைய எழுத்துக்களும் நாட்டுடைமையாக்கப்பட்டதாக இருக்கட்டும், இதன் மூலமா ஒரு மகனாகவும் ஒரு அரசியல் வழித்தோன்றலாகவும் kalaignar karunanidhi அவர்களுக்கு பெருமை சேர்த்தக்கூடிய விதமாக தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி அவருடைய பெருமைகளை உலகெங்கும் கொண்டு போய் சேர்த்துற வகையில பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வர முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பயணமும் செயல்பாடுகளும் மேன்மேலும் தொடர வேண்டும் அப்படிங்கறதான் பலரும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது.